டேய் டேய் உர்றா.
அருள்மிகு ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் திருவிழாவினை முன்னிட்டு ஒக்கலிகர் இளைஞரணி சார்பாக நடைபெற்ற மாபெரும் நான்காம் ஆண்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தின் பரிசளிப்பு விழாவில் முதல் சுற்றாக முயற்சிட்டு முதல் பரிசை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் சூர்யா பிரதர்ஸ் இணைந்து கப்பை வியாபாரி பாண்டி கேஎம்பட்டி சிவா. இளஞ்சிட்டு இளஞ்சிட்டு முத அதே முதல் பரிசு. பரிசு தொகையினையும் மாலை துண்டினையும் நமது ஒக்கலிகர் மந்தக்காய் நினைவாக விக்னேஷ் பிரபு காதன் கைஸ் அவர்களால் வழங்கப்படுகிறது.
அடுத்து
இரண்டாவது பரிசு சிறப்பானை மொக்கப்பாண்டி அவர்களுக்கு. அந்த நோட்டீஸ் என்ன யாரு பரிசு கொடுத்தாங்க அவர் எழுதலையா அதுல? இரண்டாவது பரிசு இளம் சீட்டு சிறப்பானை மொக்கப்பாண்டி அவர்களுக்கு பரமராஜ் நினைவாக திரு பி திருப்பதி ராஜன் பத்திரம் எழுத்தாளர் அவர்களின் சார்பாக வழங்கப்படுகிறது.
அடுத்து அடுத்து.
செட்டிக்குளம் ஒச்சாண்டம்மன் மதன்குமார் இணைந்து தேங்காய் வெற்றி செல்வம் கேஎம் மூன்றாவது பரிசு வழங்குபவர் அசோகன் நினைவாக திரு ஏ பரணிதரன், வழக்கறிஞர் பி சுவாதி பரணிதரன், சிறிவாரி அரிசிகளை கம்பம் அவர்களால் வழங்கப்படுகிறது.
ஏய் இங்கிட்டு பார்ப்பா. வா வா.
பரிசு முத்தனத்து. நான்காவது பரிசு சஞ்சய் நினைவாக சிவனாண்டி தேவர் இணைந்து அணைப்பட்டி அஸ்வினா கறிக்கடை அவர்களுக்கு நான்காவது பரிசாக சிறப்பு பரிசு பி வேதநாராயணன் செல்வம் என்ற வேதநாராயணன் சமூக செயலாளர் சமுதாய செயலாளர் அவர்களால் வழங்கப்படுகிறது. ஐந்தாவது பரிசு ஓடைப்பட்டி சசி பைரவா ஓடைப்பட்டி கேஎம்பட்டி பிரவீன்குமார் ஆர்மி அவர்களுக்கு ஐந்தாவது பரிசுக்கான சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சிவமாணி
சிறப்பு பரிசுன்னு சொல்லி 1000 ரூபாய் கொடுங்க. அதெல்லாம் மாலை கொண்டு கொடுத்த மரியாதை.
சிறப்பு பரிசு
என்ன விழா கமிட்டியில் வர வச்சுக்கோங்க.
அதைத்தான் நம்மளும் சொல்றோம். அந்த சங்கத்துல விதிமுறை இருக்கு, அதான் நம்ம நடைபெற்று முடிந்த புள்ளிமான் மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வெற்றி பெற்றது பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் என்டிப்பட்டி. அதனை ஓட்டி வந்த சாரதி சந்திரன் அவர்களுக்கு முதல் பரிசுக்கான பரிசு தொகை திரு பி பழனிமணி கணேசன் கம்ப ஒன்றிய தலைவர் அவர்களால் வழங்கப்படுகிறது. மாட்டுக்காரன் வாங்கினேன்.
இரண்டாவது பரிசு வினோத் ஆர்மி சந்திரபால் இணைந்து KM பட்டி பவிவசன் என்டிப்பட்டி அவர்களுக்கு இரண்டாவது பரிசுக்கான பரிசு தொகை SK Anbazhagan நினைவாக திரு ஏ அகிலன் TNSTC K Murugesan நினைவாக திரு எம் தினகரன் அவர்களால் வழங்கப்படுகிறது.
அடுத்து
மூன்றாவது பரிசு அறிவலர் சந்திரபால் நினைவாக இரண்டாவது பரிசு Prathap இணைந்து கார்த்திகா நினைவாக வினோத் ஆர்மி இரண்டாவது பரிசு வாங்கிட்டாங்களா? மூன்றாவது பரிசு சந்திரபால் இணைந்து KM பட்டி பவிவசன் அவர்கள். கோம்பை தக்காளி இணைந்தா என்ன எழுதி வச்சிருக்கீங்க? ரிசல்ட் பூர்ணியா ஓட்டாளி அதே மாதிரி மாத்தி மாத்தி எழுதிருக்கீங்க. தாயாம நினைவாக அஜித் மலை பிரதர்ஸ் இணைந்து கோம்பை தக்காளி அவர்களுக்கு மூன்றாவது பரிசுக்கான பரிசு தொகையை வழங்குபவர் எஸ் முருகன் நினைவாக M Nagajothi Thiru M Vinodkumar M Manojkumar Kungathar அவர்களால் வழங்கப்படுகிறது. இந்த மூன்றாவது பரிசு வழங்குங்க.
அண்ணா அவருக்கு கொடுக்குறவர் இருந்தா அவர் வராரு.
திருப்பி வச்சுடுவோம்.
ம், அடுத்து அடுத்து.
நான்காவது பரிசு சிறப்பு பரிசுக்கான அறிவழகன் டீ கடை வேப்பம்பட்டி அவர்களுக்கு கரெக்டா வருஷ பிரகாரம் நாலாவது பரிசு. நான்காவது பரிசு சிறப்பு பரிசு. அனைத்து போட்டிகளுக்கும் சிறப்பு பரிசை வழங்கி எங்கள் இளைஞர் அணிக்கு கௌரவப்படுத்திய சமுதாய செயலாளர் பி வேதநாராயணன் அவர்களால் வழங்கப்படுகிறது. ஐந்தாவது சிறப்பு பரிசு பவிவசந்த் என்டிப்பட்டி அவர்களுக்கு ஐந்தாவது பரிசுக்கான சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. பி வேதநாராயணன் அவர்களால் அனைத்து செட்டு பிரிவுகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. கடசாரி நல்ல குடும்பம் துணை தேவாரம் அவர்களுக்கு ஆறாவது பரிசுக்கான சிறப்பு பரிசினை வழங்குபவர் பி வேதநாராயணன். இரண்டு செட்டுகளுக்கும் அதே பரிசு வழங்கப்படுகிறது. தட்டாஞ்சிட்டு முதல் சீட்டில் முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாட்டின் உரிமையாளர் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா கூடலூர் அவர்களுக்கு பரிசு தொகையை வழங்குபவர் தட்டாஞ்சிட்டு நோட்டீஸ் பொன்னையா கவுண்டர் நினைவாக திரு பொன் காட்சிக்கண்ணன் அவர்களால் முதல் பரிசுக்கான பரிசு தொகை மற்றும் மாலை துண்டினை வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு சுருளிப்பட்டி சிவனேசன் ராணுவ வீரர் இணைந்து KM பட்டி ஹர்ஷித் அவர்களுக்கு இரண்டாவது பரிசுக்கான பரிசு தொகை வழங்குபவர் ஒக்கலியர் இளைஞரணி சுருளிப்பட்டி சார்பாக வழங்கப்படுகிறது.
திருப்பி பேரை திருப்பி வைங்க. மூன்றாவது பரிசு அஸ்மினா பால் பண்ணை,
டேய்
அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி மாட்டின் உரிமையாளருக்கு மூன்றாவது பரிசுக்கான பரிசு தொகை மற்றும் மாலை துண்டு வழங்கப்படுகிறது. அதனை வழங்குபவர் பி ரஹீம் ராவுத்தர் சின்னக்கரடு சுருளிப்பட்டி கம்பம் அவர்களால் வழங்கப்படுகிறது. அன்பு மாமா ரஹீம் ராவுத்தர் அவர்களால் வழங்கப்படுகிறது. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ரஹீம் ராவுத்தர் கம்பம் விக்னேஷ் பிரபு நினைவாக மண்டக்காய் சுருளிப்பட்டி இணைந்து அவர்களுக்கு நான்காவது பரிசுக்கான சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. ரஹீம் ராவுத்தர் விக்னேஷ் பிரபு யாராவது ஒரு ஆள் வாங்க. ராவுத்தர் ரஹீம் ராவுத்தர் விக்னேஷ் பிரபு நினைவாக மண்டக்காய் சுருளிப்பட்டி இணைந்து இரண்டாவது சுற்று முதல் பரிசு கம்பம் பிரதாப் அவர்களுக்கு பொன்னையா கவுண்டர் நினைவாக திரு பொன் காட்சி கண்ணன் அவர்களால் முதல் பரிசுக்கான பரிசு தொகையும் மாலை துண்டு வழங்குபவர் நமது சமுதாய தலைவர் எஸ் எஸ் முருகேசன் அவர்களால் வழங்கப்படுகிறது. பரிசு முதல் பரிசு 10,000. பரிசை பார்த்துக்காங்க. இரண்டாவது பரிசு அனந்தம்பட்டி இளங்கோவன் ஆர்மி அவர்களுக்கு பரிசினை வழங்குபவர்கள் ஒக்கலியர் இளைஞரணி சுருளிப்பட்டி அவர்களின் சார்பாக சமுதாய தலைவர் எஸ் எஸ் முருகேசன் அவர்களால் வழங்கப்படுகிறது.
கையை நீட்டாத தம்பி. அடுத்து
மூன்றாவது பரிசு புவனேஷ் PL brothers இணைந்து என்ன பேரு ஜெயக்குமார் பூமலை குண்டு ஓடைப்பட்டி இணைந்து மூன்றாவது தொகைக்கான பரிசு தொகையை வழங்குபவர் பி ரஹீம் ராவுத்தர் சின்னக்கடலு சுருளிப்பட்டி அவர்களின் சார்பாக வழங்கப்படுகிறது. நான்காவது பரிசு சிறப்பு பரிசு குத்துவிளக்கு விக்னேஷ் பிரபு நினைவாக அதர வெண்பா சுருளிப்பட்டி அவர்களுக்கு நான்காவது பரிசுக்கான சிறப்பு பரிசு we Vedanarayanan அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. விக்னேஷ் பிரபு நினைவாக அதர வெண்பா. முதல் சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர் முதல் பரிசினை தட்டி சென்றவர் PS Murugan Shakuntala நினைவாக Vanaraja A Sethupathi V Kubendran MC அவர்களுக்கு முதல் பரிசுக்கான பரிசு தொகை மற்றும் மாலை துண்டினை வழங்குபவர் ஒக்கலியர் இளைஞரணி சுருளிப்பட்டி அவர்களால் வழங்கப்படுகிறது. முதல் பரிசு PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா கூடலூர் சேதுபதி குபேந்திரன் MC அவர்களுக்கு. இரண்டாவதாக முத்துமாரியம்மன் துணை இணைந்து அறிவு கேட்கப்பட்டு அவர்களுக்கு இரண்டாவது பரிசினை வழங்குபவர் குழாய் வீராசாமி நினைவாக Thiru we Aadhi BCom C R Karikasiri Thiru S Velmurugan Thiru S Rajesh Surulipatti அந்த பக்கம் நின்று கொடுங்க.
இங்கிட்டு இங்கிட்டு வந்துரு. இங்க பாரியா.
பரிசு தொகையையும் மாலை துண்டினையும் வழங்குகிறார்கள். மூன்றாவது பரிசு வெண்ணிலா நினைவாக ஆனந்த நார்வி கம்பம் இணைந்து செந்தில் சேர்வை SMP Pavithran Modi அவர்களுக்கு மூன்றாவது பரிசுக்கான பரிசு தொகையை வழங்குபவர் திரு கே லட்சம் மற்றும் ஒக்கலியர் இளைஞரணி சுருளிப்பட்டி சார்பாக வழங்கப்படுகிறது.
டேய் இங்கிட்டு வாங்கடா.
மூன்றாவது பரிசு கே லட்சம். மூன்றாவது பரிசு வெண்ணிலா நினைவாக ஆனந்தன் ஆர்மி கம்பம் இணைந்து செந்தில் சேர்வை SMP Pavithran Modi அவர்களுக்கு மூன்றாவது பரிசுக்கான பரிசு தொகை வழங்கப்படுகிறது.
அடுத்து
நான்காவது பரிசு முதல் சுற்றுல நிப்பாட்டி வச்சிருக்காங்க, அதை அப்படியே நிப்பாட்டி வைக்கிறேன். தேன்சிட்டு இரண்டாம் சுற்று, தேன்சிட்டு இரண்டாம் சுற்று தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் சுருளிப்பட்டி விக்னேஷ் பிரபு நினைவாக கம்பம் ரஹீம் ராவுத்தர் இணைந்து வாங்க வந்து வாங்கிக்காங்க. முதல் பரிசினை வழங்குபவர் ஒக்கலியர் இளைஞரணி சார்பாக பரிசு தொகையும் மாலை துண்டு அன்பளிப்பு அளித்த கார்த்திக் சுத்தியல் பார்த்திபன் மகன் கார்த்திக் அவர்களின் சார்பாகவும் வழங்கப்படுகிறது. கொஞ்சம் கம்பம் பிரதாப் அவர்களுக்கு குழாய் வீராசாமி நினைவாக திரு வி ஆதி அவர்கள், அதானே ரெண்டாவது சுற்றுலா ரெண்டாம் பரிசுனே வி ஆதி வேல்முருகன் திரு ராஜேஷ் அவர்களால் வழங்கப்படுகிறது இரண்டாம் பரிசு.
எங்கிட்டு தான் பொச்ச தூக்கி திருந்தீங்களா? அடுத்து
பரிசு தொகையும் மாலை துண்டு அன்பளிப்பு இரண்டாம் பரிசு யாருமே கம்பம் பிரதாப் இணைந்து நேதாஜி நினைவாக காமேஷ் பாய். மூன்றாவது பரிசு பொன்பேட்டி மருதுபாண்டியர் வெள்ளாளத்தேவர் உப்பார்பட்டி இணைந்து உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுக்கு நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு தேன்சிட்டில் மூன்றாவது பரிசு உப்பார்பட்டி MR Kaushik Mahadev அவர்களுக்கு மூன்றாவது பரிசுக்கான பரிசு தொகையை வழங்குபவர் லட்சம் மற்றும் மக்களின் இளைஞரணி சார்பாக வழங்கப்படுகிறது. நான்காவது பரிசுக்கான சிறப்பு பரிசு பாலகுமார் நினைவாக லோடுமேன் சிவா கம்பம் அவர்களுக்கு நான்காவது பரிசு அவர்களின் சார்பாக வழங்கப்படுகிறது.
லே இந்த கம்பை கொண்டு வந்து போங்கடா.
பூஞ்சிட்டு
இந்தாப்பா.
முதல் பரிசு 20,000 தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் வைரமில் அறுவைமில் வைரவன் இணைந்து அதை ஓட்டி வந்த சாரதி அமரன் அவர்களுக்கு பூஞ்சிட்டிக்கான முதல் பரிசுக்கான பரிசு தொகையை வழங்குபவர் ஒக்கலியர் சமுதாயம் சுருளிப்பட்டி மற்றும் ஒக்கலியர் இளைஞரணி சார்பாக வழங்கப்படுகிறது. கிராம தலைவர் எஸ்.எஸ். முருகேசன் மற்றும் பி.
ம்.
வேதநாராயணன் சமுதாய செயலாளர் அவர்களின் சார்பாக வழங்கப்படுகிறது.
அடுத்து.
இரண்டாவது பரிசு பாலார்பட்டி சின்ன மாயத்தேவர் அவர்களுக்கு இரண்டாவது பரிசு. ஓட்டி வந்த சாரதி பழம்பெரும் சாரதி ராசபாண்டி அவர்களின் மாட்டிற்கு இரண்டாவது பரிசுக்கான பரிசு தொகையை வழங்குபவர் ஒக்கலியர் இளைஞரணி அவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் மாலை துண்டினை வழங்கப்படுகிறது. மூன்றாவது பரிசு கம்பம் ஓகே குமார் இணைந்து PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா அவர்களுக்கு ஒக்கலியர் இளைஞரணி.
அண்ணே அண்ணே.
என்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக அந்த பேரு பேச்சியம்மாள் நினைவாக ரிதன் தேவ் அவர்களுக்கு என்டிப்பட்டி அவர்களுக்கு நான்காவது பரிசுக்கான சிறப்பு பரிசினை சமுதாய செயலாளர் பி.
ரித்தன் தேவ்.
வேதநாராயணன் அவர்களால் வழங்கப்படுகிறது.
வா.
ஒரு சீட் ஏறா. ஏதாச்சும் ஒண்ணு ஏறா. சிந்திச்சு எடுக்கிறானாப்பா அவன்.
ம்.
முத்துவிளக்கு நவீன் அவர்களுக்கு நான்காவது பரிசுக்கான சிறப்பு பரிசு அனுந்தம்பட்டி இளங்கோவன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. மற்ற இரு மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாலை துண்டு. அடுத்த ரெண்டையும் பார்த்துக்கோங்க. சிறப்பு பரிசு அனுந்தம்பட்டி இளங்கோவன்
நவீன்.
ஓட்டி வந்த சாரதி நவீன் அவர்களுக்கு நான்காவது பரிசுக்கான சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. ஒளியன் ஒளிப்பதிவாளர் Express Galaxy L Eswaran கேசிப்பட்டி அவர்களுக்கு எங்களது ஓக்கலியர் இளைஞரணி மற்றும் ஓக்கலியர் சமுதாய மக்களின் சார்பாக அன்போடு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னை காவல்துறை அதிகாரியா.